ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நண்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பத்து டு பதினஞ்சு எடுத்துக்கிறோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்றுலேருந்து ரெண்டு எடுத்துக்கிறேங்க. அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதை நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. அது கூட கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விடவும். மீடியம் சைஸ் பெரிய தக்காளியில் ஒன்று எடுத்துக்கிறேங்க. பச்சை மிளகா ரெண்டு இல்லைன்ட்டா மூணு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா எடுத்துக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இது கூட க அப்புறம் நான் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து கட்டி பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி பாலை வந்து தண்ணிக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணியும் ஊற்றிக்கிறலாம், அப்படி இல்லாட்டா தேங்காய் பாலை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலாண்டா உப்பு மறுபடியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் ஒரு கொதி வந்ததும் நண்டை உள்ளே போடுங்க. நண்டு போட்டு முடிந்ததும் நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. அப்புறம் ஒரு போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறோங்க. இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக இந்த மாதிரி வரும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை இன்னும் எனக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சா இன்னும் இன்னும் பத்து நிமிஷம் கூட வத்த விட்டுக்கலாம். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி நண்டு கலகலண்டு கொதிக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்டு கிரேவி ரெடி. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.